வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் காசி நகரை ஆண்ட ரிபுஞ்சயன் காசி நகரத்திற்குள் தேவர்கள் யாரும் வரக்கூடாது என்று கட்டளையிட்டதனால் தேவர்கள் அனைவரும் வருத்தத்தில் இருந்தனர். இந்நிலையில் சிவபெருமான் தேவர்களின் ஆசையை விநாயகப் பெருமானிடம் கூற, விநாயகப் பெருமான் ஒரு சிறுவனாக மாறி குறி சொல்வதைப் போல காசி நகரத்திற்குள் சென்றான். இனி காசி நகரத்திற்கு சென்ற விநாயகப் பெருமான் அங்குள்ள நகரத்து மக்களின் மத்தியில் அதிபயங்கரமான கனவுகளை வர செய்தான். இதனால் பயந்து போன நகரத்து மக்கள் ஜோதிடனைப் போல சென்ற விநாயகப் பெருமானிடம் குறி கேட்டனர். அதற்கு விநாயகப் பெருமான் காசி நகரத்திற்கு பெரும் ஆபத்து வரப்போவதாகவும் அதனால் இங்கிருந்து உடனடியாக வெளியேறி விடுங்கள் என்றும் எச்சரிக்கை செய்தார். இதனால் மிரண்டு போன பெரும்பான்மையான மக்கள் காசி நகரை விட்டு வெளியேறினர். ஒரு சிலர் செய்வதறியாது திகைத்து நின்றனர். வேறு சிலரோ நித்திய கர்மாக்கள் செய்வதை கைவிட்டனர். இந்த குழப்பத்தை அறிந்த மன்னன் ஜோதிடராக வந்த விநாயகப் பெருமானை அழைத்து நன்றாக உபச்சரித்து நாட்டில் ஏற்பட்ட சம்பவங்களுக்கு காரணம் என்னவென்று கேட்டான். அதற்கு ஜோதிடரான விநாயகப் பெருமான், மன்னனே, பதினேழு தினங்கள் கழித்து அந்தணன் ஒருவன் இங்கு வந்து உன் கேள்விக்கான பதிலை அளிப்பான் என்று கூறிவிட்டு சென்றார். விநாயகர் காசி நகரத்திற்கு சென்றதை அறிந்த பரமேஸ்வரன் மகாவிஷ்ணுவையும் லட்சுமியும் அழைத்து காசி நகர மக்களின் கெடுக்குமாறு கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். பதினேழாவது நாள் மகாவிஷ்ணு ரிபுஞ்சயனின் அரண்மனைக்கு சென்றார். தன்னுடைய தவ வலிமையால் வந்திருப்பவர் மகாவிஷ்ணு என்பதை புரிந்து கொண்ட ரிபுஞ்சயன், சுவாமி, தாங்கள் யார் என்பதை நான் அறிவேன். பதினேழு தினங்களுக்கு முன்பு ஜோதிடராக விநாயகப் பெருமான் வந்து சென்ற பின்பு எனது அஞ்ஞான இருள் மறைந்து விட்டது. இத்தனை நாட்களாக நான் செய்த தவறுகளை உணர்ந்து விட்டேன். எப்பேற்பட்ட வல்லவனாய் இருந்தாலும் தேவர்களை விரோதம் செய்து கொண்டால் பிழைப்பது அரிது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இனி காசி நகருக்கு தேவர்கள் வருவதற்கு எந்த தடையும் இல்லை என்றான். இதனால் மகிழ்ந்த மகாவிஷ்ணு தன்னுடைய சுய உருவத்தை காட்டினார். மன்னனும் மகிழ்ந்து அவரை வணங்கி அவர் பாதங்களில் பணிந்து, சுவாமி, எனது பாவங்கள் தீர்வதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் தான் கூற வேண்டும் என்றான். மன்னனே, மந்திரகிரியில் இருக்கின்ற கைலாசநாதர் காசி நகரத்திற்கு தேவர்களோடு வருவதற்கு ஆசைப்படுகின்றார். அவருக்கு இத்தலத்தை நீ அளித்தால் நீ செய்த பாவங்களும் பிழைகளும் தானே மறையும் என்றார். மன்னனும் அவ்வாறே செய்து காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு பெரும் செல்வம் அளித்து நித்திய வழிபாடுகளையும் குறைவில்லாமல் நடக்க வழிவகை செய்தான். அவனும் குறைகள் நீங்கி நெடுகாலம் ஆயுளோடு வாழ்ந்தான். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.